குட்டைக்குன்னு வெளியே வந்து போச்சு. கமகமா ஒரே வாசனை.
ஆஹா. ஏ பங்காளி, என்னடா அடிமானம் உள்ள அப்படியே குமுறிக்குது அப்படியே.
சென்ட் வாசனை. கமடமா நின்று மழை வரலான்னு பாருங்க.
சாப்பாடு அருமையான சாப்பாடு.
சாப்பாடு.
குறை என்பதே அல்ல.
குறை என்பதே காண முடியாது.
உண்மைதானே?
அடாடாடாடா, இந்த கோழிக்கறி வாரி வாரி வச்சாங்க பாரு.
தேவைப்பட்ட அளவுக்கு.
ரசம், அப்புறம் ஊறுகாய். அடாடா, அருமையான சாப்பாடு. சைலண்ட், சைலண்ட், சைலண்ட்.
அவை.
அவை, சைலண்ட், சைலண்ட்.
பிறகு சாப்பிடுறதுக்கு வயிறு தானே இல்லை.
சாம்பார், ரசம், கோழிக்கறி வாரி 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 வச்சோம்.
ஆமாண்டா. தேவைப்பட்ட அளவுக்கு.
அருமையான சாப்பாடு.
குறையே அல்ல.
குறை என்பதே காண முடியாது.
உண்மைதான்டா.
ஏனென்றால் சாப்பிடுறதாங்க வயிறு இல்லை.
அதுதான்டா உண்மையே.
ஏனென்றால் இது நம்ம தாய் கிராமம்.
உண்மைதான்டா.
நாடகக்காரருக்கு வந்தா சாப்பாடு குறைய வைக்க மாட்டாங்க.
முகம் கோணாமல் கவனித்தார்கள்.
ஆமாங்க.
ஏய்.
ஆனா சாப்பாட்டுல ஒரே ஒரு குறை தான் வச்சாங்க.
டேய், இது வரைக்கும் பெரியவா சொன்ன சாப்பாட்டுல குறையிலே. அது என்ன சின்ன சொல்லு குறையில? என்ன குறை?
ரசம் தான் தண்ணியா வச்சிருந்தாங்க. ரசம் தான் தண்ணியா வச்சிருந்தாங்க.
உன்னுடைய வீட்டிலுடைய மனைவி ராசன் அப்படி இருக்கும்.
என் முன்னாடி நல்லா கட்டி கட்டியா கொய் கொய்யா கொய் கொய்யா குண்டா.
டேய், புளிக்குழம்பு.
புளி கொய் கொய்யா. அட, துரு, துரு.
தம்பி, பீ மச்சானா?
டேய், ஏண்டா?
ஓ. ஆ.
வந்த உடனே இந்நாட்டின் மன்னராக எனக்கு நீங்கள் இருவரும் இந்த மாலை அளித்தார்கள்.
ஆ. உண்மைதான்.
அதை விட நீங்க மன்னர் அழகு மன்னர்.
ஐயா, தவறா நினைக்காதீங்க.
ஏய்.
இந்த மாலை, மரியாதை, பட்டம், பதவி, இதற்கெல்லாம் ஆசைப்பட்டவர்கள் இந்த பூமியிலே, இந்த நாட்டிலே நீண்ட நாள் வாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது.
மரியாதை, வையகத்திலே அது என்ன உண்மைதான்?
ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஆகாதவர்கள், உங்களுக்கு எதிரிகள் யாராவது இந்த மாலைக்குள்ள பாம்பு வச்சிருந்தாங்கன்னா, பாம்பு, பாம்பு.
யாராவது மாலைக்குள்ள ஆமா.
ஆனா பாம்பு வச்சிருக்க மாட்டாங்க. தவுளுக்கா கட்டி அப்படியே தொங்க விட்டு வச்சிருப்பாங்க.
பாம்பு தான்.
யாராவா நாயாச்சா நாயா?
போடா பேயா.
அதான்டா பையா குண்டு.
என்ன குண்டு?
வெடி குண்டு.
வெடி குண்டு.
என்ன ஆகும்?
இந்த குண்டு வச்சுன்னு வச்சுக்கோ.
ஆ.
உங்க மேல மொத்த கீசி போடும்.
என்னது?
கை வர, கால் வர, தலை வர, முண்டை வர, தட்டல, தட்டல, தொங்குன்னு லடக், டக், லடக், டக், லடக்.
முதல் தண்ணியிலே சிதைந்து போகும்.
ஆ.
அதனால் வேண்டி
முதலில் நாங்கள் அணிந்து சோதனை செய்து பார்த்து
அணிந்து.
போடுகிறதை.
மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க.
வாழ்க,
மாலையை போட்டுட்டு
ஐயோ, வாயில கொசு போச்சு. அந்த கொசு நான் முழுங்க முடியுமா?
அதானே.
அதனால
மறுபடியும் பாவடி அப்படி வேணாம். ஏய்.
குசு போயிடுச்சு.
என் வாயில குசு போச்சுன்னா சும்மா கம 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 கமன்னு.
வாசனை வரும்.
டேய் யாராவ நாயாச்ச நாயா.
போடா பேய,
போடா சாத்தனூர் சாணி சோத்தா, போடா கம்பளி சோத்தா.
போடா பீ சுத்தா, போடா தார் சுத்தா.
ஏய், நீ என்ன பைத்தியமா நீ?
ஆமா நான் பைத்தியம், அவன் லூசு.
இது மென்டலு.
எது?
இந்த அது அது கோய்தா கோய்தா.
மூணு ஒன்னா சேர்ந்தா கோய்தா கோய்தா முருகனுக்கு கோய்தா கோய்தா.
ஏய் முருகா கோய்தா.
யாருக்குப்பா கோவிந்தா போடுவாங்க? யாருக்கு கோவிந்தா? ஏய், முருகனுக்கு அரோகரா.
ஆ அதோ கதா
ஏதோ
எதோகிறா அதோகிறா
இதோ கரா.
ஏய்,
வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா.
அதோகிறா
அரோகரா.
ஆமா ஆமா.
எங்க
அரோகரா.
டேய் அரோகரா கேஞ்சி வாயா.
அதான் தார்வாயா அவர்கள் ஐயா.
அரோகரா? ஏய், அவை குடியினருக்கு வேற நிற்க வேண்டிய நீங்கள் இருவரும் இந்த காலம் கடந்த காரணம் என்ன?
ஆமாங்க.
ஐயா ஆம்பூர் வாயா.
நானாடா நானா
அவரு ஆம்பூர் வாங்கின்றா, குடியாத்து வாங்கின்றா.
காட்பாடி வாயா.
காட்பாடி வாயா. ஏய்,
அமருங்கள் ஐயா, அமருங்கள் ஐயா.
சொல்லு.
நீ குரங்கு உக்காரா.
நீ நாய் உட்காருங்க
ஐயா எப்பா.
ஐயா. உங்களை பார்க்கலாம் தான் அரசாங்கத்திற்கு ஓட்டோட்டமா ஓடி வந்துட்டே இருந்தேன். நான் ஓடி வர வழியில ஒரு பெரிய கம்மன் கொள்ளை, அதுல காவல் உக்காந்துருந்தா ஒரு நொல்லை. நான் போய் ஆசைப்பட்டு அந்த 4 கதிரை கிள்ள அவ தடவி எட்டாம்பார் பெரிய கல்லு
ஹலோ.
பெரிய கல்லு.
விசுனாம்பார் மெல்ல. யார் என்னதான் சொல்லிட்டேன் நல்லா இல்ல இல்ல
டேய் யார் மோலா? இரு.
ஏய், காலம் கடந்ததை காரணம் இதே கதை உண்டு.
வர வழியிலே சரி விடு.
ஏய், உங்கள் இருவர் வரை அவளோடு இருப்பது காரணம்
என்ன காரணம்?
என்ன காரணம்
எனக்கு பிறகு இந்த சந்திரபாண்டியாளர் புத்திரன் என்று எண்ணி
ஆமாங்க
தவித்தீர்கள்?
உண்மைதான்
இறைவனால் ஒரு ஆண் மகனை ஒரு பெண் மகனை
ஒரு பொட்டை குச்சி
ஒரு பொட்டு
ஒரு பொட்டை குச்சி ஒண்ணு, கடா குச்சி ஒண்ணு.
வர முடியாது நாக்கு.
வாடா வாடா குடி போனோம்.
எங்க வீட்டுல என் பசங்க அப்படிதான் சொல்லுவான்.
குடும்பம் வேறு, இது மன்னர் குடும்பம்.
ஆ ஓ my God.
மகளுக்கு சண்டை என்று மகளுக்கு பூங்குடி என்று நான் பேசுகிறேன். நாலொரு வேணியை பொழுது கொண்டு காலாகாலத்தில் என்பவர் பூங்குடி கண்டிப்புறம் நீங்க மங்கை பொறுத்து.
ஆமாங்க. ஆ கம்மிரா. நாளைக்கு தான் அமாசி வந்து உங்க தூர பருவம் வந்துறான். எப்படி பருவம் வரான் திடீர்னு?
டேய், நான் என்ன சொல்றேன்?
அமாசி வந்து தான் அப்புறம் பருவம் வரான்.
நீ சொல்வது கிரகங்களின் கோளாறு, நான் சொல்வது பெண்களின் கோளாறு.
கோளாறு. பெண்ணா? ஆ பெண்கள் கோளாறு.
அப்படி இருக்கே பருவமடைந்த பெண்ணுக்கு விரைவில் ஒரு மாப்பிள்ளை பார்த்து திருமணத்தை செய்து எங்களுடைய காண வேண்டும் என்பது என்னுடைய மன விருப்பம்.
ஆமாங்க.
நான் விரும்பினால் போதாது.
போதாது.
ஆமா ஆமா.
என்னுடைய மகளுக்கு என்று முறை மாமன், தாய் மாமன், இந்நாட்டின் தளபதி என்னுடைய மைத்துனர் சங்கரதேவன் இருக்கின்றான்.
தாய் மாமன். உண்மையாஜமா.
அவனை ஒரு வார்த்தை கேட்கணும்.
ஆமாங்க,
சரிங்க.
நான் அழைத்த மைத்துனர் சங்கரதேவனை விரைவிலே அழைத்து.
நாங்கள் அழைத்து வருகிறோம்.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், எனது கரத்திலே சட்டை, என்னை எதிர்ப்பவர் எலும்புகள் ஓட்டை. ஒரு கன்னி பெண்ணை பார்த்து விட்டால் ஆடுவேன் காதல் வேட்டை. எனது குலத்தொழில் கொள்ளை அடிப்பது, கொலை செய்வது, கண்ணால் கண்ட பெண்களை கற்பழிப்பது, இதை அனைத்தும் நான் ஒருவனை செய்து கொண்டு வருகிறேன். அப்படி இருக்கும்போது சந்தன கொட்டை ஆளக்கூடிய சந்தன தேவனுக்கு படை தளபதி சங்கிலி தேவன் என்று பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். மக்களுக்காக மன்னன் இருக்க, மன்னனுக்காக படைத்தளபதி நான் இருக்க, எனக்காக
ஏய், விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி,
ஏ அக்கா பொண்ணு வந்து நில்லா முன்னாடி.
பணமா சொல்லுவா.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அதே உடச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல அவள வச்ச பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் நெஞ்சிலே எங்கேயும் போய் கொஞ்சலே. டாவு டாவு டாவு,
என்னடாச்சு?
நீ தூக்கு மாட்டி சாவுடா. நான் உங்களை போய் சாக சொல்லுவேன்னா நீங்க செத்துட்டீங்கன்னா இந்த கொட்டையில
வேற யார? கோட்டை தெளிவாக உரைக்க வேண்டாம்.
நமது கோட்டை, இந்த கோட்டையில எனக்கு யார் சம்பளம் கொடுப்பாங்க?
அதானே
சரி, அப்படியே நீங்க தூக்கு மாட்டுன்னு தொங்கினாலும் சத்தியமா உயிர் போவாது.
தொங்கினாலும் ஏண்டா ஏன் தொங்கும் போது
ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க மாட்டின்னு தொங்கும் போது பட்டாது கவுரு அத்தனை போத்துல கீழே விழுந்துரும். நான் உங்களை சொல்லலைங்க, எனக்கு என் பங்காளிக்கு சண்டை.
சண்டை.
அவன் மேல உள்ள கோபத்துல அவன் தான் திடீர்னு தூக்கு மாட்டி சாவுடா.
அடடடடை, அவனை தான் திட்டிட்டு வரியா?
ஆமா.
அவன் ஆடே விடுமா, நீ வந்துட்ட.
ஓ
எக்கடா அந்த குள்ள பையன்.
கட்ட வண்டி கட்ட வண்டி கபாத்த வந்த வண்டி.
கட்ட வண்டி கட்ட வண்டி கப்பாத்த வந்த வண்டி, கட்ட வண்டி கட்ட வண்டி கப்பாத்த வந்த வண்டி, யாரும் தெரிஞ்ச வண்டி நாகரிகம் அறிஞ்ச வண்டி, கட்ட வண்டி அரடி பெண்ணே.
டேய் ஏங்கடா
ஒதுங்கி நிக்கிறது யாரு?
அதை பிடிக்க நிற்கிறது யாரு?
ஒதுங்கி நிற்கிறது யாரு? அதை புடுங்கி விட்டது யாரு?
காத்தடிக்க பப்பு வண்டி நான் தரவா? ஏய்
கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நாலு பேர் இங்க வண்டி, நாலு அறிஞ்ச வண்டி, கட்ட வண்டி அரடி புள்ளே
அச்சா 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 குமுறா அச்சா ஜவுடியா போய் அச்சா. அட உங்க அம்மா பாடு அச்சா.
யாரு யாரு?
ஐயோ பாடுனா. ஐயோ யா சூத்துவாலாம் இருக்கிறாரு. அட உங்க அம்மா போட்டா நோவு தூரா. ஏய் அட ஜாப்ரே, ஏய் ஜாப்ரே பாப்பா அப்பதான் வரியா? உங்க அம்மா தாலியா இருக்கா? நோவுடா பாவியா. நோவுடா ஜவுடியா போய் உரா. ஏய் உங்க நல்லா கூப்பிடுறேன் அம்மா.
ஏய்
ஏய் ஏய் உங்க நல்லா நல்லா துவைக்கிறியா? ஐயோ அச்சுதான் இருக்கிறான் நீ அம்மா அவன்.
எதுடா
ஐயோ ஐயா யாரா நீ? ஏன் அறிய மாட்டேப்பா?
ஏன்னாடா
ஏன் அறிய மாட்டா? நீ லூசு அச்சு கொடுப்ப. அதானா இவன் லூசு அச்சு கொடுப்பான்.
என்ன யாரா லூசியா?
அதான் ஐயா ஐயோ சரி பைக்கு மழுகுறா.
யார் லூஸ்? யார்?
நோடா உரா.
டேய்
உங்க அம்மா தாயா நோவுடா.
டேய் வலிக்குதா? நோவுதா?
மாயா
என்ன?
வலிக்குது நோவுது ரெண்டும் ஒண்ணு தான்டா. நோவுதா வலிக்குதா? உங்க அம்மா உன்னை எப்படா பார்த்தாங்க? உங்க அம்மா டேய் உங்க அம்மா உன்னை வயிற்றுறா அது யாடுறாங்க? உங்க அம்மா எப்படி பார்த்தாங்கன்னா வயிற்றுல பார்த்தாங்க. வயிற்றுல பார்க்க எதுனா பார்ப்பாங்க? யாடுறாங்க? ஏன் மொட்டைக்காரா எந்திரு மொட்டை இது. உங்க அம்மா உன்னை அடிக்கிறதுலே பத்து போட்டாங்க. உங்க அம்மா எங்க அம்மா உதவாதுன்னே என்னை பெத்து போட்டான். உங்க அம்மா 10 மாதம் சுமந்தா அப்படியே அழுக்கா பார்த்தாங்களா அப்படியே. எங்க அம்மா டெலிவரிக்கு துட்டுல என்ன புடிங்க கிடையாது.
டேய் கவலையப்படாத.
ஏய் இரா வாய் இரா மச்சான் இரா
என்னடா யார் வழி?
இரா அவர் அப்ப காமிங்க.
இருப்பா இருப்பா இருப்பா.
நீ ஏச்சா இல்லையாப்பா? நெட்டு ஓப்பன் பண்ணியாங்க. நெட்டு இல்லைன்னா போல்ட்டு போடு. நெட்டு இல்லைன்னா போல்ட்டு போட்டு டைட் பண்றேன். ஐயோ எப்பா நோதுரா.
டேய் கவலையப்படாத.
ஐயா அச்சினேக்கிறேன் அம்மா.
டேய் நச்சுனு.
ஐயோ ஐயோ எப்பா எப்பா நோதுரப்பா.
டேய் கவலையப்படாத, நமக்காக நம்ம முதலாளி இருக்கின்றார். டேய் போயிது வெடிந்த உடனே உனக்கு நோட்டு நோட்டா தருவாரு. உனக்கு எங்கடா வலியுதோ வலிக்கிற இடத்துல அந்த நோட்டை திரும்ப ஒருத்தர் ஒரு டேய்.
நம்ம முதலாளி ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டம் கலவை அடுத்து பெண்ணார் கிராமம் எஸ் தேவன் அவர்கள்.
ஆ அவரே தான்டா.
நம்ம முதலாளி போயிட்டு வந்தா நோட்டு எனக்கு கத்து கத்தா கொடுக்குறாரு.
ஆமாடா. ஆ ஆமா.
உங்க அம்மா நல்லா தொட்ட பணம் பணம் பணம். ஏய் மொத்தம் என்ன பணம் கொடுத்துக்கிறீங்க?
ஏன் பணம் வாங்கல நீ?
இல்ல கம்பெனி என்னடா பணம் கொடுத்துக்கிறீங்க?
ஏய் பணம் வாங்கல நீ?
ஏய் மொத்தம் என்ன மெட்ரா?
என்னடா?
மொத்தம் என்ன என்னடா? ஏய் மொத்தம் என்ன என்ன அப்படி அங்க ஒரு பின்னாடி வா, முன்ன வா, பின்னாடி வாடி.
ஏய் என்ன
எப்படி அடியா? ஏடா ஒரு அடிக்க நீ தாங்க முடியல எப்படிடா? மொத்தம் என்ன எத்தனை அடி அடிக்கிறா? என்ன மொச்சிக்கிறா?
என்னடா என்ன?
என்னடா? ஏய் என்னடா? ஓ பணம் கொடுத்தா என்ன கம்பெனி என்ன பணம் கொடுத்துறீங்க? ஒரே ஒரு 7 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிக்கிறோமா கம்பெனில.
7,000 ரூபாய் பணம் கிடையாதுடா இது.
7 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் பணம் வாங்கி துட்ட பாயா. மொத்தம் அவன் யார் கூட சொல்றாங்க? ஏய் நான் ஓட்ட நான் போய் நான் கேட்டேன்னா ஆமா. ஏய் என்ன என்ன மாறிக்கிற நீ? என்ன ஆஜர் என்ன மாறிக்கிறா? மறுபடியும் வச்சுக்காதா. ஓ பைபாஸ் போக மாட்டேன் நீ. என்னால முடியல கூட ஆளாச்சி அடிப்பான் உன்னை.
கூட உன்னால முடியாது இல்லை,
என்ன முடியாதான் சொல்றேன் நான்.
உன்னை சொல்லி தப்பு இல்லை. பணம் கேட்கும்போது ஐயான்றது சாமின்றது, கையை பிடிக்கிறது காலை பிடிக்கிறது, பணம் வாங்கிட்டா என்னோட ராஜா யாருன்றது. சரிண்ணே, நீங்க அவரு பணம் கேட்டீங்க, அவர் என்ன சொன்னாரு? நாளைக்கு வந்து வாங்கிக்கோ, 2 நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும், இப்படியே ஒரு 4 முறை உங்களை அலைய வச்சாரா இல்லையா?
கண்டிப்பா ஆளைய வச்சாரு.
சரிண்ணே, 1 ரூபாய் 2 ரூபாய் இல்லை, 7 லட்சம் ரூபாய்.
ஐயோ நான் 7 லட்ச ரூபாய் நான் அவ்வளவு நீட்டா சொல்றேன்.
வேற எப்படி சொல்லுவாங்க?
அப்படி சொல்லக்கூடாது.
ஆ என்னது ஷார்ட்டா சிம்பிளா போறீங்க.
7 லட்சம் சாட்டா சொன்ன 7 லட்சம் யாரும் நீட்டா போறேன்.
சரிண்ணே, நீங்க அவர்கிட்ட பணம் வாங்குறதுக்கு 4 முறை அலைஞ்சீங்க, அவர்கிட்ட நீ பணம் வாங்கிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் பணம் கொடுத்தா இருப்பாரு. அவர் 4 முறை இல்லை 40 முறை அலையணும் போங்க.
அவன் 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 தலையை அங்கே தானே ஆகணும்.
எப்படிப்பா?
நான் மயில போடுற மாதிரி வா துட்ட குத்தாம அவன் கடங்கார கைதா.
ஆ கைது
கொடுத்தவர் வாங்கின நீங்க
ஆமா வான வல்லலுப்பா வல்லல்.
7 லட்ச ரூபாய் துட்டு வாங்கி வச்சுன்னு வீட்டில் நான் என்ன தெரியும் பண்ணேன்? சேர் போட்டுன்னு உக்காந்துன்னு நான் காலை ஆட்டி கொண்டே இருப்பேன்.
ஆ உக்காந்தினு. ஆ ஆ ஆ.
நான் காலை ஆட்டுவேன். அப்புறம்
ஏய் என்ன
டேய்
எப்படி என் முதுக்கி ஆட்டுவேன். அவன் யார் பிடிச்சனதா? ஏய், ஒருத்தன் என்ன பணங்காரன் கொட்டாவில் தூக்குவான்னு சாவு. இல்ல ஸ்கூல்ல தூக்கு மாட்டி சாவு. பாருங்க இல்லையா? மௌனா ஓ
அருமையான ஆளு டேய். ஆனா நீ
போயிடுறாங்க. அம்மா தாயாருக்கு அத்தை வாயில் போட்டுறாங்க. எவ்வளோ வீடு போகுது அவன் அடித்தான்.
அருந்தா அருந்தா
அருந்தா இருந்து போட்டு உனக்குடா உனக்குனா உனக்குனாடா.
ஆ உன்னடா நீ அட்டை போட்டு போடுறானே.
ஆ ஆ நீ நான் முதல்ல வைக்கிறியா நீ
யாரா? என்னடா என்னடா டேய், 18 மணிக்கு எட்டு
எல்லாத்தையும் கரெக்டாக கேட்குற நீ.
ஆ ஆமா, கரெக்டாக தான், அப்படித்தான் இருக்கணும்.
ஆமா ஆமா, அப்படிதான் இருக்கணும்.
ஆ ஆ ஐயா தப்பா நினைச்சதா?
ஆகட்டும். ஏ சொல்றா, யாரு எஜமா?
நீ யாரு? நீ எங்க எஜமா? உங்க அப்பா யாரு?
யாரு உனக்கு அப்பா?
எங்க அப்பா. ஆ உங்க அம்மா யாரு?
ஆ யாரு உனக்கு அம்மா?
எங்க அம்மா. ஆ
ஆ
சிச்சியா? உன் தங்கச்சி யாரு?
யாரு உன் தங்கச்சி?
என் தங்கச்சி.
ஆ யாரு?
ஆ உங்க அக்கா யாரு? உங்க எங்க அக்கா. எங்க அக்கா.
உனக்கு அக்கா?
ஆ உங்க சித்தி யாரு?
ஆ யாரு?
எப்பா இங்க வச்சா துக்கம் ஓரம் கிளம்புது. உங்க சித்தி யாரு?
யாரு உங்க சித்தி?
எங்க சித்தி.
அவ்வளோ பார்த்து உனக்கு
உங்க மேல இப்பதான் தெரியும் வந்துக்கிறேன்.
வந்துக்கிற.
உன் மொண்டாட்டி யாரு?
யாரு?
என் மொண்டாட்டி. ஐயா இந்த லைட்டெல்லாம் யாருங்க?
என்னடா லைட்டு மொத்தமே நம்ம தான்டா.
என் மாவன லைட்டுக்காரர் வந்தா போய்ப்பாங்க.
ஆகட்டும்,
ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம் இது யாது?
அதுவும் நம்ம தான்டா.
வான தொடப்பாடுல அடிப்பாரு. 16 பேர் டிராவல்ஸ் நின்னுக்குது, அது யாரு?
அதுவும் நம்மளுக்கு தான்டா.
இதெல்லாம் நம்மளது நம்மளது சொல்லும் போது இது நம்ம பாண்டாட்டி.
ஆ ஏய் நம்ம
ஓத்தா என்ன அடிக்கிறோம் அம்மா சிலுக்குடா.
டேய் டேய் யாரு அடிக்கிறா?
ஓத்தா என்ன அடிக்கிறோம் உங்க அம்மா சிலுக்கு. ஆமா, உங்க அம்மா சிலுக்கு, உங்க அக்கா சிலுக்கு, உன் தங்கச்சி சிலுக்கு, உங்க ஆயா சிலுக்கு.
எங்க டேய் எங்க ஆயா கூட வாடா.
என்ன
டேய் வாடா, எங்க ஆயா கூட வாடா. ஆயா கூட
பிடிச்சி நல்லா உழுந்து விட்டு போங்க.
டேய் டேய் விட்டப்பா, டேய் நட்டப்பா, வாங்கடா இங்க.
ஓய் ஓய் ஆ ஓ ஆ
டேய் நீங்க இருவரும் என்னை பார்ப்பதற்காக ஓட்ட ஓட்டமாக வேக வேகமாக ஓடி வர காரணம் என்னடா?
மாமா அழைத்து வரும்படி
மாமா மாமா சொல்லுங்க.
டேய் மாமா ஒருத்தனுங்க கூட போட்டு வாடா.
ஆ
ஏய், எனது மைத்தன் சங்கலிதாவுடைய விரைவிலே அழைத்து வர சொன்னேன். எங்கே காணப்படவில்லை?
வருகிறார் வருகிறார்.
அடி சாவுடா.
கடலுக்கு கரைக்கவல், உடலுக்கு உயிர்க்கவல், இநாட்டு மக்களுக்கு படைக்கவல், இநாட்டு படைத்தவன் சகிலவனை வாழ்த்துங்கள் மாமா, வாழ்த்துங்கள்.
வர்ணிக்க வார்த்தைகளால் வந்தவனை வரவேற்க மறந்து விட்டேன் மைத்துனா சகலிங்கமா. ஆதி விரைவில் உங்களை அவைக்கு அழைத்த காரணம் என்ன தெரியும்?
என்ன காரணம் மாமா?
என்னுடைய மகன் பூங்குழலி கன்னி பருவம் நீங்க மங்கை பருவத்தடைந்திருக்கிறார்.
ஆமா,
காலாகாலத்தில் அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து திருமணத்தை செய்து கண்குளிர காண வேண்டும் என்பது என்னுடைய மன விருப்பம்.
ஆமா,
ஆமா ஆமா.
நான் விரும்பினால் போதும். என்னுடைய மகளுக்கு என்று முறை மாமன் தாய் மாமன் நீ தாய் மாமன் என்ற முறையில் என் மகள் பூங்குழலிக்கு தகுந்த மாப்பிள்ளை பார்க்க வேண்டும்.
தகுந்த மாப்பிள்ளை நான் பார்க்க வேண்டுமா?
நீ ஆம்
பார்த்து விடுவேன், பார்த்து விடுவேன் மாமா.
உங்க அம்மா தாலி ஆட்டா நேரம் ஒழிச்சு போனா என்ன?
நடக்கும் பாவனையா ஒரு விதமாக தோன்றுகிறது.
மாமா, பூங்குயிலுக்கு தகுந்த மாப்பிள்ளையை பார்க்கும் கடமை என்னை சேர்ந்தது மாமா.
மாப்பிள்ளை பார்க்கும் பொறுப்பு ஒப்படைத்திருக்கிறேன். கடமையை
கடமையிலிருந்து ஒரு பதில் தர மாட்டேன், புறப்படுங்க மாமா.
தவறக்கூடாது.
ஏய்
அவனை மாட்ட நான் மொல்ல மாட்டிக்கிறான் பாரு, என்ன நோய் நோய் அடிக்கிறான் பாரு.
கட்ட நல்லா வலுவா இருக்கு,
அந்த
நல்லா வயிறு கட்ட.
ஏய், வாங்கடா இங்க.
ஐயா ஐயா குசுமான்
பத்தையா, இந்த மதிகட்ட மன்னன், கேழட்டு மன்னன், டேய் என்னுடைய மாமன் எவ்வளவு ஆணவம் பார்த்த இவனுக்கு.
அதானா
பூங்குயில் யாரு? எனக்காகவே பிறந்தவள், எனக்காகவே வளர்ந்தவள்.
ஆ
அப்படி இருக்கும்போது தகுந்த மாப்பிள்ளை நான் பார்க்கணுமா? டேய், பொறுத்திருந்த பாரு, என்ன சரி புறப்பட்டு போகல.
வாப்பலாம் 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 போ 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 போ.
மனச மடிச்சு நீதான் உன் இடுப்பு சொருகிறேன், உதட்டை கடிச்சு நீரும் என உசுப்பி ஏத்துறேன். மனச மடிச்சு நீதான் உன் இடுப்பு சொருகிறேன், உதட்டை கடிச்சு நீரும் என உசுப்பி ஏத்துறேன். ஓர கண்ணுல நீதான் என எதுக்கு பார்க்கிறேன், ஒதுங்கி நிற்கிற போதும் என முறைச்சு பார்க்கிறேன். அம்மம்மா குண்டு மல்லி ஆளை இப்போ தூக்குது, அழகா கிட்ட வந்து மூடி ஏத்துது.
அம்மம்மா குண்டு மணி யானை போல் அழகா கிட்ட வந்து மூடி ஏத்துது. சிரிக்கும் போது இப்போ ஐட்டா பேர சொல்லுது, அதுக்கும் இதுக்கும் சேர்த்து ஆசை போடு. மேல போட்டுட்டு
ஏய் லைட் இதுடா.
காதல் வேகத்தா உள்ளங்கையில் ஓடுதா, தட்டி தட்டி ஏறி காதோடுதா கேக்குதா, குத்தாலமே குலுங்குதா, அக்கா வந்தா சிலுங்குதா, ஏழு பத்தாதம்மா பகலு பார்க்கணும்.
மனச மடிச்சு நீதான் உன் இடுப்பு சொருகிறேன்.
ஆஹா நீங்க குடிச்ச ஆத்து தண்ணி அள்ளிதான் குடிச்சு பாத்தி அது ரொம்ப இனிக்குதான். ஆஹா நீங்க குடிச்ச ஆத்து தண்ணி அள்ளிதான் குடிச்சு பாத்தி அது ரொம்ப இனிக்குதான். இரவில் மாமா உங்க நினைப்பல நான் தூங்கினா நிலவில் பாடிருக்க சுகமும் கேட்குதான். காதல் சூடு எல்லாம் தண்ணிக்குள்ள கரைக்குதா, மாம பார்த்தா.
மஞ்சள் குடல் மிக கண்ண பார்த்தாலே குடித்த போததா, உன்னை நினைச்சாலே சொர்க்கத்துக்கே பாததா, தலைமை குலுங்குதா, பக்கம் வந்தா சினுங்குதா, இரவே பத்தாதம்மா பகலை பார்க்கணும். வணக்கம். காலத்தினால் செய்த நன்றி சிறிது நின்னும் ஞானத்தின் மான பெரிது. இவ்வள்ளுவர் வார்த்தையப்படி இந்த சந்தன கோட்டை நாட்டை ஆளக்கூடிய சந்தன தேவன் மன்னனுக்கு மகளாக பிறந்து பூங்குழலி பூங்குழலி என்று பேரோடு சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வருகிறேன். நானும் வந்து வெகு நேரமாகிவிட்டது. சென்று என்னுடைய சேகரி தென்றலை பார்க்க வேண்டும். ஏண்டி தென்றல்?
பொள்ளாச்சி.